ரஷ்ய ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்துங்கள் அதிபர் டிரம்ப் அதிரடி, உலக நாடுகள் அதிர்ச்சி. எந்த ஒரு ரஷ்ய விமானமும் நேட்டோ வான்வெளியில் நுழைந்தால் அதை சுட்டு வீழ்த்த வேண்டும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்கும் நேட்டோவிற்கும் இடையேயான பதற்றம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிட்டுள்ளார். எந்த ஒரு ரஷ்ய ராணுவ விமானமும் நேட்டோ வான்வெளியை மீறினால் அதை உடனடியாக சுட்டு வீழ்த்த வேண்டும் என்று அவர் கூறினார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பின் தொடக்கத்தில் இதுபோன்ற சூழ்நிலையில் அமெரிக்கா நேட்டோ நாடுகளை ஆதரிக்குமா என்று கேட்டதற்கு அது சூழ்நிலையை பொறுத்தது என்று பதிலளித்துள்ளார் டிரம்ப். முன்னதாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் டிரம்ப் நேட்டோ மற்றும் ஐரோப்பிய கொள்கைகள் மீது கடுமையான தாக்குதலை தொடங்கினார். உக்ரைன் போர் விரைவில் முடியும் என்று தான் எதிர்பார்ப்பதாக கூறினார். இது ஒரு சிறிய மோதலாக இருந்திருக்க வேண்டும் என்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடனான தனது உறவு இந்த பிரச்சினை எளிதில் தீர்க்கப்படும் என்றும் நம்ப வைத்ததாக கூறினார். இருப்பினும் போர் நீடித்தது ரஷ்யாவின் பிம்பத்தை சேதப்படுத்தியது. பல நேட்டோ நாடுகள் இன்னும் ரஷ்ய எரிசக்தியை வாங்குகின்றன என கூறி ஐரோப்பிய மீது நேரடியாக தாக்குதலை தொடங்கினார் டிரம்ப். அவரது வார்த்தைகளில், இதன் மூலம் அவர்கள் தங்களுக்கு எதிரான போருக்கு நிதியளிக்கிறார்கள். இது வெட்கக்கேடானது. ரஷ்யா ஒரு சமாதானமான ஒப்பந்தத்திற்கு உடன்படவில்லை என்றால் அமெரிக்கா மிகவும் வலுவான வரிகளை விதிக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். ஆனால் இது பயனுள்ளதாக இருக்க ஐரோப்பிய நாடுகளும் இதே போன்ற நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் ஐரோப்பா முன்னேற வேண்டும் என்றும் அவர் கூறினார். குடியேற்ற பிரச்சினைகளில் டிரம்பின் தொனி இன்னும் கடுமையாக இருந்தது. உங்கள் நாடுகள் நரகத்தை நோக்கி செல்கின்றன. திறந்த எல்லைகளின் இந்த தோல்வியுற்ற சோதனை இப்பொழுது முடிவுக்கு வர வேண்டும் என்று அவர் அறிவித்தார். ஜெர்மன் சிறைகளில் உள்ள கைதிகளில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேர் வெளிநாட்டினர். ஆஸ்திரேலியாவில் ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர், கிரேக்கத்தில் ஐம்பத்தி நாலு சதவீதம் பேர் மற்றும் அழகான சுவிட்சர்லாந்தில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் உள்ளனர் என்பதை காட்டும் புள்ளி விவரங்களை அவர் மேற்கோள் காட்டினார்.